தேர்தல் வந்தாலே குண்டு வெடிக்குது. அது ஏன்னு ஒரு புரியாத புதிரா இருக்கு. பீகார்ல தோத்துச்சுன்னா அவங்க ஆட்சியே போயிடும். உலகம் சுற்று வாலிபா சுத்தி வரத்துல இருக்காரா? மக்களுக்கு எந்த பிரச்சனையும் போய் பார்க்க மாட்டாரா? உலகம் சுற்று வாலிபா இருக்காரு. இங்க இருந்து பூட்டான்ல போயிட்டு அறிக்கை கொடுக்குறிய. 900 கிலோ உள்ள வர வரைக்கும் இந்த உள்துறை என்ன பண்ணுது, போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? அப்படியா பண்றாங்க, தொலைச்சிருவான்றாங்க. என் மாநிலத்துக்குள்ளதான் நடந்தா யாரும் இருக்க மாட்டேங்கன்னு பகிரங்கமா மிரட்டுறாங்க. அதுக்குரிய போராட்டங்கள், பேரணிகள், ஊர்வலங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நீ பண்ணியானா பாருங்க, நாங்க எதிர்க்கிறோம், நாங்களே எதிர்க்கிறோம்னு சொன்னா யாரை ஏமாத்துற? கண்டிப்பா அதிமுக கூட்டணி வருவார்கள். அவருக்கு அதை தவிர்த்து வேற எந்த வாய்ப்புமே கிடையாது. ஒரு மாத காலமாக 2000 கிலோ 3000 கிலோ அங்கங்க பிடிபட்டு இருக்கும் போது இவர்கள் சுதாரித்து இருக்க வேண்டும். லட்சியமாக இருந்த விளைவுதான் இன்னைக்கு டெல்லி நடத்தப்பட்ட இந்த படுகொலை. அதற்கு பொறுப்பேற்று அவர் கண்டிப்பாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
இனிய தமிழக நண்பர்களே, டெல்லி செங்கோட்டையில் நடந்திருக்கக்கூடிய கார் குண்டு வெடிப்பு இன்று தேச அளவில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பான பல்வேறு விஷயங்களையும் இன்றைய அரசியல் சூழல் குறித்தும் நம்மோடு பகிர்ந்துள்ள இருக்கிறார் தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு அருள்தாஸ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லி செங்கோட்டையின் அருகே நடந்திருக்கக்கூடிய இந்த குண்டு வெடிப்பு தேசம் முழுவதுமான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார் இரண்டாம் கட்ட தேர்தல் இன்று நடைபெறக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாதிரியான சம்பவங்களை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது தேர்தல் வந்தாலே குண்டு வெடிக்குது. அது ஏன்னு ஒரு புரியாத புதிரா இருக்கு. 2019 புல்வாமா தாக்குதல், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால பகல்காம் தாக்குதல், பீகார் தேர்தல் ஆரம்பிக்கும் போது ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பகல்காம் தாக்குதல், இப்போ பீகார் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, டெல்லி செங்கோட்டை தாக்குதல். எனக்கு சில சந்தேகங்கள் இந்த விஷயத்துல இருக்கு. என்னடானா, தீவிரவாத தாக்குதல், தீவிரவாதிகள் தாக்குதல், தீவிரவாத இயக்கங்கள் தாக்குதல்னா அப்படி நடத்தியிருந்தா உடனடியாக சம்பந்தப்பட்ட தீவிரவாத இயக்கம் அதுக்கு பொறுப்பேற்றிருக்கும். நாங்க தான் இதை செஞ்சோம்னு சொல்லிட்டு 24 மணி நேரத்துக்கு மேல ஆகுது, இது வரைக்கும் யாரும் பொறுப்பேற்றுக்கல. அப்படி இருக்கும்போது இது உண்மையிலே தீவிரவாதிகளை தாக்குதலா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. அரசுகள், ஊடகங்கள் எல்லாம் வந்து செய்தி வெளியிட்டு கொண்டு இருக்கிறது. அதிக போலீஸ் அதிகாரி, காவல்துறை 3 பேரை தீவிரவாதிகளா உமர்ன்றவர், முன்னாடி 2-3 டாக்டருங்கெல்லாம் காட்டிட்டு கொண்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதை எந்த அளவுக்கு உண்மை பொய் என்பது நமக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா தீவிரவாத இயக்கம் தாக்குதல் நடத்திருந்தா அந்த சம்பந்தப்பட்ட நேரம் பொறுப்பு ஏற்றிருக்கோம், நாங்க தான் தாக்கினோம். அப்படி இல்லாத பட்சத்துல இவங்க யார் திடீர்னு ஒரு தீவிரவாதிகள்னா அவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கும், இயக்கங்கள் இருக்கும், அது சம்பந்தமா தான் செயல்படுவாங்க, அது சம்பந்தமா தான் எல்லாத்தையும் வெளிப்படுத்துவாங்க. ஆனா அப்படி எதுவுமே இல்லாத போது இது ஒண்ணு. ரெண்டாவது 2900 கிலோ வெடி மருந்து பொருள் கலக்கணும். 2900 கிட்ட ஏறக்குறைய 3 டன் கேஜி வெடிப்பொருள். 3 கேஜி வெடிப்பொருள் எப்படி இந்தியாவுக்குள்ள இவ்வளவு இடத்த ஊடுருவும்? உண்மையிலே மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? அமித்ஷாவும் மோடியும் பிரதமரும் உள்துறை அமைச்சராகவும் இருக்க அதுக்குரிய பணியை அவர்கள் செய்கிறார்களா இல்லையா? அவர்கள் என்னைக்குமே அதை செஞ்சதே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெறும் அவங்க செயல்படுறது தேர்தல் தான். தேர்தலை மையமா வச்சு அதுக்குரிய வெற்றி பெறத்துக்கு அதுக்குரிய வேண்டிய எல்லா தகுதி வேலைகளும் அவங்க செய்யறது அவங்களோட செயல்பாடாவே இருக்க முடியும். மக்களையும் அரசையும் காப்பாற்றணும், நல்ல ஆட்சி தரணும் அந்த எண்ணமே சிந்தனையே இல்லாதவர்கள் இந்த மோடி அமித்ஷா.
சார், இப்ப இந்த குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. அப்ப வந்து விசாரணைகள் தெரிய வரலாம் இல்லையா, எந்த அமைப்பு அதற்கு பின்புலத்தில் இருக்கிறது? ஏன்னா வங்கதேசத்தை மையமாக வைத்து இந்த விஷயங்கள் நடைபெற்றிருக்கிறதா குற்றச்சாட்டுகள் இருக்கிறது.
இல்ல இல்லைங்க, நீங்க உலகம் பூரா எல்லா தீவிரவாத இயக்கங்களும் செக் பண்ணி பாருங்க. எந்த இடத்துல வன்முறை நடக்கினா வெடிகுண்டு நடந்தாலும் சம்பந்தப்பட்ட தீவிர அமைப்பு நாங்க தான் செஞ்ச பகிரங்கமா அறிவிப்போம். இது வரைக்கும் அப்படி அறிவிப்பே வரல.
இல்ல, பாகிஸ்தானுடைய தாக்குதல் அப்படின்னு தெரியும் பொழுது அதை தொடர்ந்து தான் இந்த செந்தூர் தாக்குதல் நடந்துச்சு. செந்தூர் தாக்குதல் அது இப்படி அந்த மாதிரி ஏதோ தீவிர பொறுப்பு குழு வந்து பொறுப்பேற்றுக் கொண்டால் அவர்களை தீவிரமாக அழிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம்ன்றது கூட இப்படி மறைமுகமா செயல்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லைங்க, இது வந்து அதாவது பீகார் தேர்தல் அது வந்து பாஜக நிதிஷ்குமாரும் மிகப்பெரிய படுதோல்வி அடைய போகிறார். அப்படி பாஜக தோல்வி அடைந்தால் மத்தியில் ஆட்சி நிற்காது, அது இம்மடியாக உடனடியாக கலைக்கப்படும். அப்படி ஒரு சூழ்நிலை இப்ப இன்னைக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிற நாட்டுல. அப்படி பாஜக BJP பீகார் தோத்துச்சுன்னா அவங்க ஆட்சியே போயிடும். இன்னைக்கு எல்லா அவருக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை பேரும் ஒரு சில நெருக்கடிகளுக்கு காரணமாக தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்களே, மனம் விரும்பியோ தேசத்து நலன் கருதி அவங்கள ஆதரவு கொடுக்கல. அவங்க நேரம் பார்த்து கொண்டு இருக்காங்க. யாரு? சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார்ல இருந்து பாம்பேல ஏக்நாத் ஷிண்டேல இருந்து எல்லாரும் வந்து அவர் சந்தர்ப்பத்தை எதிர்ப்ப வேற வழி இல்லாமல் அவர்களுடைய வழக்குகளின் காரணமாக பாஜகவுக்கு அடிபணிந்து பயந்து கொண்டு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கார்கள். அது வந்து வெளியே இந்த தேர்தல் அவங்க தோற்றாங்கன்னா பாஜக செல்வாக்கு ஒண்ணு இல்லாத போச்சுன்னா அவர்களெல்லாம் வீடு கொண்டு எழுந்து இந்த கட்சிக்கு கொடுக்குற ஆதரவு வெளியே வித்ரா பண்ணுவாங்க, வாபஸ் அந்த சமயம் ஆட்சிக்கு வருவாங்க. அப்படி ஆட்சி கவலத்திலிருந்து தப்பிப்பதற்காக தான் இந்த வெடிகுண்டு நடந்து இருக்கிறதோ என்று கூட எனக்கு ஐயம் இருக்கு, சந்தேகம் இருக்கிறது.
இல்ல சார், நீங்க அப்படி சொல்லும் பொழுது இல்ல,
ஏனென்றால் இதை காரணம் காட்டி பாகிஸ்தான் மேல போர் தொடுப்பார்கள், சிந்து தாக்கல் மாதிரி போர் தொடுப்பார்கள். போர் அதில் வந்து அந்த நெருக்கடிக்கும் போது போர் சமயத்துல வந்து எந்த கட்சியை வந்து தேச நலன் கருதி நாட்டு பாதுகாப்பு கருதி எல்லாரும் ஒற்றுமையா தேச நலனுக்காக போராடுகள் ஒன்று கூடுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ப அதனால எதிர்கட்சி யாரும் வந்து அரசு நடவடிக்கை ஈடுபடாத காரணத்தால் அந்த காலதாமதத்தை பயன்படுத்தி இவர்கள் வந்து ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சதியா கூட இருக்கலாம்.
இது பாஜகவுடைய சதி திட்டம் நீங்க சொல்றீங்களா?
இன்னைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த சந்தேகம் நாட்டு மக்களுக்கு.
இல்ல, அப்படின்னா இந்த குற்றவாளி
ஏன்னா தேர்தல் நடக்கும் போது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து குண்டு வெடிக்குது.
இல்ல சார், தேர்தல் போது குண்டு வெடிக்க கூடாதுன்றது தீவிரவாதிகளுக்கு ஏதாவது இருக்கா? தேர்தல் நடக்குது நம்ம குண்டு வைக்க கூடாதுன்னு ஏதாவது நினைக்க போறாங்களா என்ன?
இப்போ புல்வாமா தாக்குதல் அப்ப இருந்த காஷ்மீர் கவர்னர் தெளிவாக சொன்னார், இது சரியில்லை. மோடி கிட்டே போன் போட்டு சொன்னார். மோடி சொன்னதா அவரே அறிவிச்சார், நீ எதையும் வாய் திறந்து பேசாத, அமைதியா இருன்னு அப்படி மோடி சொன்னதா அவரே சொன்னார். யாரோ ஒரு கவர்னர். அப்படி இருக்கும்போது அந்த புல்வாமா தாக்குதல் பொய்யானதை இவர்கள் உருவாக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்ட.
இல்ல, இப்ப நீங்க குறிப்பிடுற
இல்ல. அதே மாதிரி பகல்காம் தாக்குதல், பகல்காம் தாக்குதல் வந்து அவன் இந்திய எல்லைக்குள்ள ஊடுருவி வந்து எல்லாம் சுட்டுத்தள்ளலாம் சுட்டுத்தள்ளலாம் பாகிஸ்தான் சொன்ன அவன் என்ன வரைக்கும் பிடிக்கலையே, எங்க பிடிச்சிங்க? அப்போ அவன் எப்படி தப்பிச்சு போனான்?
இல்ல சார், அந்த குற்றவாளிகள்ல 2-3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதுல.
சார், 2-3 பேர் குற்றவாளி சுட்டுக் கொல்லப்பட்டான். அது கண் திறப்பு சார். சுட்டவன் எங்க? சுட்டவன் எப்படி சுட்டுட்டு தமிழ்நாடு இந்தியா விட்டு வெளியே போனான்? அது சம்பந்தமா 2-3 பேர் சுட்டுக்கே கொண்டு ரைட்டு. மெயினா சுட்டவன் எங்க? அவ்வளவு எங்க பிடிக்கவே இல்லையே. அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ மக்களுக்கு அந்த சந்தேகம் எதனை செய்யும்? இது பாஜக சரியான்றது.
இல்ல, இப்ப பாஜகவின் சதி அப்படின்னு பார்த்தோம்னா இதுல ஈடுபட்டிருக்கிறவர்கள் பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் தான், அத்தனை பேரும் இஸ்லாமியர்கள் தான். பாஜகவிற்கு எதிர்த்தரப்பில் நின்று போராடக்கூடியவர்கள் எப்படி பாஜகவுடைய சொல்றதை கேட்டுக்கிட்டே இவங்க வந்து ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்த்துவாங்க?
ஏங்க இஸ்லாமிய இந்த ஒவைசி மாதிரி ஆளெல்லாம் வந்து பாஜக வெற்றி பெறன்றதுக்காகவே Congress எங்கெல்லாம் ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருக்கோ அங்கெல்லாம் போய் வேணும்னு வேட்பாளர் நிறுத்தி அவன் ஜெயிக்க மாட்டான். ஆனா வேணும்னு வேட்பாளர் நிறுத்தி சிறுபான்மை ஓட்டுகள் Congress போக முடியாம அங்க பாஜக ஜெயிக்க துணை போல முஸ்லிமுக்கு விரோதி துரோகி முஸ்லிம் தான். எவ்வளவு அதுல வந்து எத்தனை அமைச்சர், ஒன்று அமைச்சர் BJP ல எல்லாம் தன் இனத்தை வந்து அழிக்கிறாங்க. பீகார்லயே எல்லாத்தையும் சொல்றாங்க. வங்காளதேசத்துல இருந்து முஸ்லீம் ஊடுருவி இந்தியாவுடைய நம்ம இந்துக்களுடைய வாழ்வுரிமை பறிக்கிறாங்க, கொள்றாங்க, இந்துக்கு எதிராக எல்லா ஆபத்தையும் உண்டாக்குறாங்க சொல்லி இருக்கும்போது அவனுக்காக வக்காலத்து வாங்கி இந்த ஒவைசி மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேசல. பார்லிமெண்ட்ல ஒரு சட்ட தீர்மானம் ஏற்றவாங்க.
யாருக்கா வங்கதேசத்தவர்களுக்கு வக்காலத்து வாங்கினான்னு சொல்றீங்களா?
பார்லிமெண்ட்ல பாஜக வக்காலத்து வாங்குற ஒவைசி.
பாஜக அவங்க குறிப்பிட்ட கதை தான் சார்.
இப்ப ஒண்ணும் இல்ல, பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் கொண்டு வரும்போது நீலி கண்ணீரெல்லாம் வடிச்சான் அந்த ஒவைசி. வச்சு தீர்மானம் BJP ஜெயிச்ச உடனே வெளியே வந்து அமித்ஷா, ராஜ்நாத் சிங், எல்லா சுமிதான் எல்லா ரவுண்ட் டேபிள்ல ஒன்னா உட்காந்து ஒவைசி அட்டாச்சு டீ குச்சி சாதிச்சுருக்கான். அப்பேற்பட்ட துரோகி அந்த முஸ்லிம் துரோகி அவன்.
சார், ஒரு நம்ம இப்ப வந்து தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் வர்றதை நம்ம எதிர்க்கிறோம். அப்ப வேற நாட்டை சேர்ந்த மனிதர்கள் ஊடுருவுறாங்க அப்படிங்கும்பொழுது அதுல எதிர்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது?
சார், என்னைக்கு வந்தாங்க? இப்ப வந்தாங்களா? இப்ப வர்றாங்கன்னா நீ தடுக்காம நீ என்ன பண்ணிருக்க? அரசு உங்ககிட்ட என்ன இருக்குது?
சார், வங்கதேச அரசு வந்து மம்தா பானர்ஜி அவங்க கிட்ட, மேற்கு வங்காளம் அவங்க கிட்ட தானே இருக்கு.
பீகார்ல ஊடுருவ பேசிட்டீங்க, யூபியில கூட தான் பேசுறீங்க, வங்கதேசம் விடுங்க. இப்ப பீகார்ல அந்த மம்தா பானர்ஜி மீறி சொல்றதுக்கு அப்போ சார், அவங்க ஒரு மாநில முதலமைச்சர் எல்லையை ஊடுருவி கடந்து வர்றதை தடுக்க வேண்டியது மத்திய அரசு. அதுக்கு தான் உள்துறை, ராணுவம் எல்லாமே இருக்கு. நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க.
இப்ப இதுல மாநில அரசு வந்து
அப்ப நீங்க அதை தடுக்காம ஊடுருவ விட்டுட்டு ஊடுருவோம் ஊடுருவாங்க. இப்போ ஒரு விஷயம் பாருங்க,
சரி, இப்ப இந்த விஷயத்தை வந்து வங்கதேசத்தவர்கள் ஊடுருவல் மேற்கு வங்காளத்தையும், இலங்கை தமிழர்களுடைய புலிகளுடைய ஊடுருவல் தமிழ்நாட்டுல அவங்களுக்கு சப்போர்ட் இருந்ததுனால அவங்க வந்தாங்க போனாங்க. மாநில அரசு அதுக்கு உதவி செய்ததாக தான் கலைக்கப்பட்டது திமுக அரசு ஒரு முறை. இந்த மாதிரி ஒரு மாநில அரசு அவர்களுக்கு ஊடுருவல்காரர்களுக்கு உதவி பொழுது மத்திய அரசு என்ன சார் பண்ண முடியும்?
மாநில அரசு மாநில அரசு அதிகாரம் எங்க இருக்கும்? அவன் மாநில எல்லைக்குள்ள வந்தப்பறம் தான் அவனுடைய அதிகாரம். பட் கடல் எல்லை, இன்டர்நேஷனல் பார்டர்லாம் யாருக்கு அதிகாரத்துல இருக்கு? மத்திய அரசு அதிகாரத்துல இருக்கு. அங்க செயல்பட வேண்டியது, தடுத்து நிறுத்த வேண்டியது, நாட்டை பாதுகாக்க வேண்டியது மத்திய அரசு, மாநில அரசு அங்க பொறுப்பே கிடையாது. புரியுங்களா? அதனால வந்து மாநில அரசெல்லாம் நீங்க குற்றம் சாட்டாதீங்க.
இல்ல, இப்ப இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் 3 ராணுவ படைகளை ஒரு தனிப்பட்ட ராணுவ அமைப்புகளை அனுப்பியிருக்காங்க எல்லை பாதுகாப்புக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்டர் ஃபோர்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க. இப்ப இதுக்காகவே 4300 கிலோமீட்டரை பாதுகாப்பதற்கு
ஏங்க கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுவீங்களா? ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை எப்ப எடுக்கணும்? அவங்க நாட்டு ராணுவம் வந்து உள்ள பூந்த பிறகு, சுட்ட பிறகு, சாவிஷ்ட பிறகு போய் அப்புறம் பாதுகாப்பு கொடுப்பீங்களா? அந்த மாதிரிதான் இதுவும். நீங்க முன்னாலே எடுத்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டியது. வங்கதேசம் நுழைஞ்சாங்க, வங்கதேசம் எப்ப நுழைஞ்சாங்க? எந்த காலத்துல நுழைஞ்சாங்க? இப்ப நுழைஞ்சு நிற்கிறாங்க, நீங்க ஏன் தடுத்து நிறுத்தாம இருக்கிற?
இல்ல, கடந்த 10 ஆண்டுகளாகவே இந்த ஊடுருவல் இருப்பதாக தானே சார் குற்றம் சாட்டப்படுகிறது.
எப்படி
வங்கதேசத்தவர்கள் ஊடுருவல் வந்து கடந்த 10 ஆண்டுகளாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால இப்ப இந்த SIR கொண்டு வந்ததுக்கான காரணமே அதான் சொல்றேன்.
சார்? 10 ஆண்டுகளெல்லாம் கிடையாது சார். அவங்க 40-50 வருஷமுக்கு சுதந்திரம் வாங்குற காலத்துல உள்ள இருக்கிறாங்க. ஒரு நாட்டுல ஒரு இத்தனை வருஷம் குடியிருந்தாலே அந்த மக்களுக்கு குடியுரிமை தரணும்னு உலகம் முழுக்க உலகளாவிய சட்டம் எல்லாம் இருக்குது, சர்வதேச ஐநா சபை சட்டம் எல்லாம் இருக்குது. அவன் சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து உள்ள இருக்கிறவங்க அவங்க போய் இப்போ வந்து உள்ள வந்தேன்னு சொன்னா சார், இப்ப எங்க தாத்தா எங்க அப்பாவோட பிறந்த பர்த் சர்டிபிகேட் கேளுன்றான்.
இப்ப சுதந்திர
அப்ப நான் எங்க போவேன்? எங்க அப்பா பர்த் சர்டிபிகேட் இருக்கு எத்தனை பேர் இருக்க முடியும்? அப்படி இல்லைன்னா நீ இந்த நாட்டு குடி இல்லைன்ற குடிமகன் இல்லைன்றான். அப்ப நான் இந்த நாட்டு குடிமகன் இல்ல போயிடுவேனா? இது ஒரு அநியாயமான ஒரு இது.
சார் ஒண்ணு வந்து ஆக்கிரமிப்பு, அதாவது ஊடுருவல்காரர்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லுங்க, அல்லது அவர்களை நம்ம அனுமதிக்கணும்னு சொல்லுங்க. இரண்டு பக்கமும் வந்து நமக்கு தரப்புக்கு தேவைப்படும் போது ஆமான்னு சொல்றோம், இல்லைன்னு போது இல்லைன்னு சொல்றோம். இது எப்படி சார் சாத்தியப்படும்?
யாரும் சொல்லலையே அந்த மாதிரி. யார் சொல்றாங்க?
இப்ப வங்கதேசத்தவர்கள் ஊடுருவல்
அவங்க இருங்க, நீங்க ஓட்டு போட்டு வங்கதேசம் எல்லாம் அந்த காலகம் பல தேர்தலுக்கு இங்க ஓட்டு போட்டு இருந்தவன், புரியுங்களா? அப்பெல்லாம் ஓட்டு போட்டிருந்தவன் இந்த நாட்டுல ஆதார் கார்டெல்லாம் வச்சுருக்கிறான். ஆதார் கார்டே செல்லாதுன்றாங்க.
சார், இப்ப மதுரையில வந்து ஒரு போலீஸ் அதிகாரி மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமையை கொடுத்து அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் கொடுத்திருப்பதாக போலி பாஸ்போர்ட் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அப்ப அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒரு லஞ்சமோ வேற ஏதோ ஆதாயத்திற்காகவோ அப்படி செய்யும் பொழுது அந்த மாதிரி நார்த் இந்தியாவில செஞ்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இலங்கை தமிழர்களுக்கு இன்ன வரைக்கும் இந்தியாவுல குடியுரிமை தரல.
இல்ல, அறிவிச்சிருக்காங்க சார், தருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அவங்கள வந்து எங்க அறிவிச்சாங்க? தனியா ஒரு முகாம்ல எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க, புரியுங்களா? இப்பதான் கொஞ்சம் லிபரேஷன் கொடுத்தா வெளியில போய் வேலை செஞ்சு வா கொள்வான்னு சொல்லிட்டு. மத்தபடி அவங்களை இன்ன வரைக்கும் தமிழர்களோட குடியுரிமையா அங்கீகரிக்கல. அதனால வந்து அவங்க பாஸ்போர்ட் கிஸ்போர்ட் எல்லாம் கிடைக்காது. அப்படி கிடைக்காத பட்சம் அவங்க கிடைச்சிருக்காங்கன்னா அது ஏதோ அதிகாரம் பண்றதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் குற்றம் சாட்டுவீங்களா? 1-2 பேருக்கு நடக்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க பாஜக தேர்தல் சரிதாங்க. ஏன்னா வந்து பீகார்ல பாஜக படுதோல்வி அடைய போகுது, புரியுங்களா? அந்த பயத்தினால நாளைக்கு தோல்வி அடைந்தா இவருக்கு ஆதரவு கொடுப்பவர்களாம் வந்து இவருக்கு ஆதரவு வித்ரா பண்ணிட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்றது மோடி அமித்ஷா தெரிஞ்சதுனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து பகல்காம் தாக்குதல். அப்போ இவர் எங்க இருந்தாரு? துபாயில இருந்தார் மோடி. துபாயில இருந்து நேரா ஒன்னதான் அந்த சுற்றுப்பயணத்தை ரத்து பண்ணிட்டு நேரா இந்தியாவுக்கு வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்ப்பாருன்னா நேரா போய் பீகார்ல போய் பேசுறாரு அதை பத்தி. இப்போ இது தேர்தல் உள்நோக்கம் இல்லாம வேற எப்படி கிடைக்க முடியும்? சரி, இன்னைக்கு தாக்குதல் நடந்திருக்கு, இன்னைக்கு போய் டெல்லி அவரு கேபிட்டல்ல தான் இருக்கிறாரு, நேரா போய் அந்த மக்களை பார்க்காம விட்டுட்டு பூட்டான் போயிட்டார். பூட்டான்ல போயிட்டு அறிக்கை கொடுக்குறாரு.
இல்ல சார், ஒரு ஏற்கனவே முன்கூட்டியே ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கும் இல்லையா, ஒரு பிரதமருக்கான பணிகள் அப்படின்னு
அதாவது யாரு இப்போ ஏற்கனவே பண்ணப்பட்ட ப்ரோக்ராம் நீ துபாயில இருந்தா அதை ரத்து பண்ணிட்டு வந்தல, ஆனா நீ இருக்கும்போது நடந்திருக்கு. அப்போ மக்களுக்கு போய் நேர விஜய வந்துட்டு அவன் கண்ணுக்குள்ள மக்கள் செத்தோம்னா
அமித்ஷா போயிருக்காருல்ல சார், அமித்ஷா இப்ப அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு தானே அவர் பார்த்துட்டு இருக்காரு.
அப்ப பிரதமர் என்ன பண்ற? பிரதமர் எதுக்கு இருக்காரு?
உள்துறை அமைச்சர் தானே சார்.
பிரதமர் நீங்க எதுக்கு இருக்கிற?
விஜய் இல்லைனாலும் அவருடைய கட்சியினர் போல நம்ம கேள்வி கேட்கிறோம்.
சார் சார்
அப்ப பிரதமருக்கு அமித்ஷா உள்துறை அமைச்சர் தானே, பிரதமர் தான் போகணும்னு
சார் நீங்க வந்து பிரதமர் அப்ப எதுக்குதான் இருக்கிறாரு? வெறும் உலகம் ஃபுல்லா உலகம் சுற்று வாலிபா சுற்றி வரதான் இருக்காரா? மக்களுக்கு எந்த பிரச்சனையும் போய் பார்க்க மாட்டாரா? உலகம் சுற்று வாலிபா இருக்காரு. இங்க இருந்து பூட்டான்ல போயிட்டு அறிக்கை கொடுக்குறிய, இது கேவலமா இல்ல? அதாவது இந்த மக்கள் 2014 அந்த அண்ணா சார்னு ஒரு திட்டு பையன் தான், அவனோட பேச்சை கேட்டுக்கொண்டு மன்மோகன் சிங் தண்டிச்சிருந்த பலனு அந்த கொடுமையை இந்த மக்கள் இங்க அனுபவிச்சிருக்கிறாங்க. இந்த ஆட்சியை உருவாக்கிட்டு இவ்வளவு இந்த மாதிரி இந்த மக்கள் வந்து செய்த துரோகம், மன்மோகன் செய்த துரோகம், பொற்கால ஆட்சி நல்லாட்சி கொடுத்தார். அவருக்கு இந்த அந்த அண்ணா அந்த அயோக்கிய பையன் பேச்சை கேட்டுக்கிட்டு துரோகம் பண்ண, மன்மோகன் துரோகம் பண்ண துரோகத்தின விளைவுதான் அதோட தண்டனை தான் இப்ப இந்திய மக்கள் அனுபவிச்சுருக்கிறாங்க. இது வந்து நீங்க வந்து உலகம் ஃபுல்லா வந்து தீவிரவாத இயக்கம் தீவிரவாத இயக்கம்னு சொல்றீங்க. தீவிர இயக்கம் எந்த தீவிரவாத இயக்கம் அதை பொறுப்பேற்றுச்சு? உலகம் ஃபுல்லா எல்லா தீவிரவாத இயக்கம் எந்த வெடி நடந்தா இம்மிடியா ரெஸ்பான்ஸ் நான் தான் பண்ணேன் அப்படின்னு பகிரங்கமா அறிவிப்பான். இன்ன வரைக்கும் செஞ்சாங்களா? சிந்தூர் தாக்கல, பகல்காம் தாக்கத்துல கூட வந்து எந்த தீவிரவாத இயக்கமும் தான் தான் செஞ்சதை அறிவிக்கவே இல்லை.
சார். ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு தேச பாதுகாப்பிற்கு ஒரு குந்தகம் விளைவிக்கும் போது இவங்க அறிவிச்சுட்டு வரணும் நம்ம ஏன் சார் எதிர்பார்க்கணும்? ஒரு குற்றச்சாட்டு அது யாராக இருந்தாலும் நம்ம உடனடியாக நடவடிக்கை எடுப்பதில் என்ன
சார், நடந்த ஒரு குற்றம் நடந்த பிறகுதான் தீவிரவாத இயக்கம் நான் தான் செஞ்சேன் பொறுப்பேற்க முடிய. முன்னால எந்த இயக்கமும் அறிவிக்காது. 24 மணி நேரம் ஆகி போச்சு இது வரைக்கும். ஆனா இன்ன வரைக்கும் அந்த இயக்கம் பொறுப்பேற்கல. இவங்களாதான் யாரையோ கண்டுபிடிச்சாங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு முன்னால் இவங்க உளவுத்துறை போட்டா வந்து 2900 கிலோ உள்ள வந்துக்குன்னு சொல்லிட்டு 2900 கிலோ உள்ள வர வரைக்கும் இந்த உள்துறை என்ன பண்ணுது, போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? அதான் நம்ம அங்க என்ன 1 கிலோ 2 கிலோ வாங்க நான் ரகசியமா பேக்ல வச்சுன்னு வயிற்றுல கட்டி கொண்டு வரதுக்கு 2900 கிலோ புரியுங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, இது வெடிகுண்டு நடந்ததுன்னா ஃபர்ஸ்ட் இதை திசை திருப்ப பார்த்தாங்க. இது வந்து கார்ல இருக்க சிலிண்டர் வெடிக்கிற மாதிரி, ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, இப்ப மக்கள்கிட்ட அதை போய் சேர்ந்தது ஒண்ணு. அதனால அந்த செய்தி திசை திருப்பத்துக்காக சிலிண்டர் வெடிச்சதுக்கு, ஏன்னா குண்டு வெடிச்சிருந்தா ஆணி கண்ணாடி துகள் இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எதுவுமே இல்லை, அதனால சிலிண்டர் வெடிச்சு அப்படின்னு கணக்கட்ட பாக்குறாங்க. அந்த 2900 கிலோல கைப்பற்றினாங்க இல்லையா, அதுல வந்து அம்மோனியம் நைட்ரேட் இருந்திருக்கு. அம்மோனியம் நைட்ரேட் செய்யப்பட்ட வெடிகுண்டா இருந்தா இந்த ஆணியோ கண்ணாடி துகளோ எதுவுமே வராது. அது இல்லாம இந்த ஊடகங்கள் இவங்க வந்து என்ன உள்ள கேவலமான பிறவிலாக இந்த ஊடகங்கள்லாம் தெரியல. ஏன்னா நேற்று சாயங்காலம் எல்லாம் நியூஸ் பார்க்கும் போது 3 இடத்துல குண்டு வெடிச்சது அப்படின்னு 3 இடத்துல நியூஸை காட்டுறாங்க. இன்னைக்கு வந்து ஒரே ஒண்ணுதான் டார்கெட் பண்ண, கார்ல வந்தா வச்சது, கார்ல வந்து அந்த செய்தியே மறைச்சிட்டாங்க. அப்போ இந்த ஊடகங்கள் ஏன் இவ்வளவு காலமா இருக்கா? இந்த நாட்டோட முதல் தேச துரோகி இந்த ஊடகங்கள் தான் சார். இவங்கதான் வந்து ஒரு அயோக்கிய ஆட்சிக்கு வந்து அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு காசுக்கு வேலை போயின்னு எல்லாத்துக்கும் பரப்பினுக்கிறாங்க.
இப்ப
நேற்று சாயங்காலம் நியூஸ் பார்க்கும்போது 3 இடத்தை குண்டு வச்சு எல்லா ஊடகம் காட்டு, இன்னைக்கு ஒரே ஒண்ணுதான் கார்ல தான் வச்சுது வச்சுது அப்படின்னு காட்டுறீங்க. இதெல்லாம் எவ்வளவு பேர் அயோக்கியத்தனம்.
ராகுல் காந்தி வந்து ஒரு வெளிநாட்டு மாடல் அழகியினுடைய பேர்ல கிட்டத்தட்ட 8-9 இடங்கள்ல வாக்குப்பதிவு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சாரு. அப்ப அதுக்கு அடுத்த நாளே வந்து அது அவர் சொன்ன குற்றச்சாட்டு தவறானது, போலியானது அப்படின்றது வந்து உடனடியாக வெளிப்படுத்தப்பட்டது தேர்தல் ஆணையத்தினால.
எதை வச்சு
தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க.
எந்த ஆதாரத்தை வெளிப்ப அவங்க எதை சொன்னா இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் கொடுத்தாங்க? ராகுல் காந்தி ஆதாரம் கொடுத்தாரு இருக்குன்னு சொல்லிட்டு, நீ இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் கொடுத்த?
இல்ல, அந்த போட்டோ ஒட்டியிருக்காங்களாமே, இவங்களாவே அதை ஏற்பாடு பண்ணி ஒட்டியிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை தானே தேர்தல் ஆணையம் வச்சிருந்தாங்க.
எல்லாம் சும்மா திரும்பவும் ராகுல் காந்தி கேட்டாரு. நான் சொன்னதுக்கு எந்த ஊடகமாவது இதை கேக்குறீங்களா? செய்தி வெளியிட்டீங்களா? சிறிய அளவுல போட்டீங்க. ஆனா உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இருக்குதா? நாட்டு மேல அக்கறை இருக்குதா? அவங்க ஊடகங்களை பார்த்து கேட்டாரு. நான் உள்ள ஆதாரமா எல்லாம் 100% ஆதாரத்தை கொடுத்தேன், அதை பத்தி நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்களான்னு சொல்லிட்டு இவரு வந்து எல்லாத்தையும் ஆதாரத்தை கேட்டாங்க. நீ போட்டோ ஓட்டணும்னு காட்ட வேண்டியது தானே.
SIR நடைமுறைப்படுத்துவதில் எந்தவித தவறும் இல்லை, அது தொடரலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனா திமுக சார்பா, அதன் கூட்டணி கட்சிகள் சார்பா இன்றைய பல இடங்கள் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடந்தது. ஒரு அரசாணை போட்டாலேயே இதை நிறுத்த முடியும்னு தமிழக முதல்வருக்கு தெரியும். இருந்தாலும் கூட எதுக்கு இந்த வழக்கு, ஆர்ப்பாட்டம் இப்படிலாம் ஒரு கண்துடைப்பு?
இது என்ன சொல்றது, திமுக என்றாலே திருட முன்னேற்ற கழகம் தான் ஒரு பேச்சு, புரியுங்களா? மக்களை எப்படியெல்லாம் மோசடி பண்ணி அவங்கள பித்தலாட்டம் பண்ணி அவங்கள ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஆட்சி அமைக்கிறது மட்டும்தான். பாஜகவுக்கு இணையான ஒரு கட்சிக்கு தான் திமுக தான். பாஜக எப்படி ஒரு அயோக்கிய கட்சியோ அதே மாதிரி திமுக மக்களுடைய உணர்வுகளை பயன்படுத்தி இவங்களை அதை ஆட்சி அமைக்கின்ற குழி காயலான்னு பாக்குற ஒரு கட்சி தான் திமுக, புரியுங்களா? நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், சுப்ரீம் கோர்ட் எல்லாம் போய் நின்னா இந்த கேஸ் நிக்கவே நிக்காது. ஏன்னா கேஸ் போடணும்னா இந்த மாதிரி தவறு நடந்திருக்கு, அதனால இது தடுத்து நிறுத்தணும்னு சொன்னோம். அந்த விஷயமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க போய் தடுத்து நிறுத்துன்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட் முன்னாடியே போன தடவை பேச்சுல சொல்லியிருந்தேன், புரியுங்களா? அந்த மாதிரி இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் நிராகரிக்கிறவங்க கேஸ் போடுறாங்க. அதே மாதிரி அனைத்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க, சரிங்களா? நாங்களும் எஸ்ஐஆர் எதிர்க்கிறவங்க தான். மம்தா எப்படி பண்றாங்க? எஸ்ஐஆர் மிக கடுமையா மக்களை திருடு மிகப்பெரிய பேரணி போராட்டம் அது நடத்துன்னு கடுமையா எதிர்க்காங்க. இவங்களை மக்களை ஏமாத்தி பாருங்க, நாங்க எதிர்க்கோம். எது ஒரு பக்கம் பயம், BJP ஏதாவது வேற எதனா நம்மள தொல்லை கொடுத்துருமா, நம்ம பழைய வழக்குகளை நம்மள எல்லாம் தூக்கி ஜெயில போட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், நீங்க அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, எங்களை ஒண்ணும் பண்ணாத இந்த கதையாதா அங்கங்க ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். மம்தா அப்படியா பண்றாங்க, தொலைச்சிருவான்றாங்க. என் மாநிலத்துக்குள்ளதான் நடந்தா யாரும் இருக்க மாட்டேங்கன்னு பகிரங்கமா மிரட்டுறாங்க. அதுக்குரிய போராட்டங்கள் பேரணிகள் ஊர்வலங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நீ பண்ணியானா பாருங்க, நாங்க எதிர்க்கிறோம் நாங்களே எதிர்க்கிறோம்னு சொன்னா யாரை ஏமாத்துற? அதுல விளைவுதான் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் நிராகரிச்சிச்சு.
அப்ப எஸ்ஐஆர் வந்து எதிர்க்கக்கூடிய திமுக என்ற பூத்துல எல்லா லெவல்லையும் அவங்களுடைய முகவர்களை வைத்து அதிகாரிகளுக்கு பதிலாக இவங்க பணி செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வீடியோக்குள்ள பார்க்க முடிகிறது. இவங்க எதிர்ப்பவர்கள் அதை கூட இருந்து என்ன பண்றாங்க, தவறுகளை மறைப்பதற்கான முயற்சிகள் ஈடுபடுறாங்கன்னு பார்க்கலாமா?
இல்ல, அதாவது அது வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது. எல்லா கட்சி முகவர்களும் வந்து ஏன்னா தேர்தல் கமிஷன் எல்லா கட்சி முகவர்கள் வாங்க, நீங்க நேரா போயிட்டு கூட வந்து எல்லாத்தையும் சரி பாருங்க பிஎல்ஓ போகும்போது அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் அனுமதி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் அதை செய்யறாங்க. சரி, மற்ற கட்சி செய்யலாம், அது அவங்களுடைய விருப்பம், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இவங்க ஆரம்பத்தை செய்யறாங்கன்ற போது அது நம்ம குறை சொல்ல முடியாது. பட்டு நீங்க என்ன எதிர்க்கன்னா உண்மையா எதிர், கண் துடைப்பெல்லாம் எதிர்க்காத, கரெக்டா ஆதாரத்தோடு எதிர், அந்த ஆதாரத்தை திரட்ட வேண்டிய வேலையை எதிர் பண்ணு. அதை விட்டு போட்டு நான் ஆரம்பத்தை கேஸ் போட்டேன், நான் என்ன பண்றது பாருங்க பாருங்கன்னு சொல்லி ஏமாத்துற கதை தான் இந்த எஸ்ஐஎல் திமுக செயல் பண்ற செயல்.
நடிகர் விஜயோடு தவெகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்ற தமிழக Congress தலைவர்கள் விரும்புவதாக செய்திகளும், மத்திய தலைமை வந்து விரும்பல, திமுகவோடு தொடருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்வதாகவும் ஒரு செய்திகள் வருகிறது.
அது உண்மைதான், அது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுனால இப்போதைக்கு Congress க்கு எந்த ஆதாயமும் கிடையாது. ஏன் ஆதாயம் கிடையாதுன்னா, திமுக வந்து 18 எம்பி கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து மொத்தம் 40 எம்பி இங்க இருக்கிறாங்க. அதுல வந்து Congress 10 எம்பியோ 12 எம்பியோ போகுது, மீதி 28 எம்பி வந்து தயவு Congress கண்டிப்பா மத்தியில தேவைப்படும். இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறம் மத்திய அரசு ஆட்சியை ஒழிப்பதற்கு இவங்களுடைய இது தேவை. அப்படி இருந்தா வந்து அது எப்படி இருக்கும்போது அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் மத்திய தலைமை வந்து திமுக தான் கூட்டணி வைக்க முடியும், இவங்களெல்லாம் கூட்டணி வைக்கிறது வாய்ப்பு கிடையாது.
இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு எடப்பாடி அவர்களுடைய ஆதரவு குரல், விஜய் தரப்புக்கு ஆதரவாக எழுப்பிய குரலுக்கு அப்புறம் தவெக வந்து அதிமுகவோடு கூட்டணி சேரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இல்ல நாங்க தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படின்னு விஜய் அறிவிச்சிருக்காரு. அவர் தனித்து போட்டியிடுவதால் பெரிய அளவுல சீட்டுகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்
இல்ல இல்லைங்க, அதாவது நீங்க பாட்டாமக்க கட்சியை கேட்டீங்கன்னா கூட நாங்க ஜனவரி மாசத்துக்கு மேல தான் தேர்தல் அறிவிப்போம், விஜயகாந்த் கட்சியை கேட்டாலும் நாங்க ஜனவரி மாசத்துக்கு மேல தான் அறிவிப்போம் அப்படி எல்லா கட்சியும் அதுதான் சொல்லுவோம். எங்களை கேட்டா நாங்க அதை தான் சொல்லுவோம். ஆனா அது அந்த இவங்களோட டிமாண்டுக்கு அதிமுக கூட்டணியில டிமாண்ட் பண்றதுக்காக அதிகபட்சம் நாங்க வரமாட்டோம் வரமாட்டோம் சொல்ற டிமாண்ட் சொல்லி அதை உருவாக்குறாங்க ஒழிய அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. தனித்து போட்டிட்டு தோத்தாங்கன்னா கண்டிப்பா திமுக ஆட்சி தான் வரும். மறுபடியும் திமுக ஆட்சி வந்தா அவங்களுடைய நிலைமை அவங்க கதி என்னன்னு தெரிய வரும்.
இல்ல, அந்த கேள்விதான் வருது. தவெக வந்து வெற்றி பெறணும்னு நினைத்தா குறைந்தபட்சம் கூட்டணியில் இணைந்தா ஒரு 30 சீட்டுகளாவது வெற்றி பெறுவார்கள், எதிர்காலம் அவர்களுக்கு சிறப்பா இருக்கும். அவங்க தனித்து போட்டியிடும் பொழுது ஓட்டுகளை பிரிப்பதற்கு வாய்ப்பு திமுகவினுடைய மறுபடியும் ஆட்சி வருவது. இப்ப திமுக ஆட்சிக்கு வருவதற்காக தான் தவெக தனித்து போட்டியிடுகிறதா, அவங்க பி டீம்ன்றது கரெக்டா தான் இருக்குமா அப்படின்ற கேள்வி வருது.
இல்ல இல்ல, இதுல பிடிஎம் எல்லாம் கிடையாது. அவர்கள் கண்டிப்பா அதிமுக கூட்டணி வருவார்கள். அவருக்கு அதை தவிர்த்து வேற எந்த வாய்ப்புமே கிடையாது. அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த், அந்த ஆதவ் அர்ஜுனா, இந்த கோமாளிங்க வந்து விஜயை வந்து தேவையில்லாம டைவர்ட் பண்ணி தலைவா நீ தான் சிஎம் நீ தான் சிஎம்னா அவரை உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவரை வந்து பலிகடா ஆக்குறாங்க. இவங்க கூட இருந்துக்கிட்டே குடி பச்சுங்கிறாங்க.
இன்னும் என்ன ஸ்லீப்பர்ஸ் அந்த மாதிரி தெரியல. இவங்க தான் விஜயை வந்து தேவையில்லாம அவரை உஸ்பேத்தி கண்டிப்பா அவர் வந்து ஒரு கட்டத்துல உணர்ந்து அதிமுக கூட்டணி வருவாரு. அப்படி கூட்டணி வந்தாதான் அவருக்கு எதிர்காலம், இல்லைன்னா அவர் அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிக்கும்.
பிக் பாஸ் படப்பிடிப்பு தளத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறதாக சொல்கிறார் வேல்முருகன் உங்களுடைய நண்பர். சில நேரங்கள்ல இப்ப அவருடைய இந்த போராட்டம் வந்து கவனத்தை மக்கள் கவனத்தை ஈர்ப்பதற்காகவா அல்லது உண்மையா அக்கறையில அந்த போராட்டத்தை அவர் பண்றாருன்னு?
அவருக்கு ஒரு விளம்பரம் தெரிவிக்கிறதுக்காக பண்றாரு.
இல்ல, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி
இதுல வந்து பிக் பாஸ் நடத்துறதுனால மக்களுக்கு என்ன பாதிப்பு?
இல்ல, அதுல வந்து கொஞ்சம் அடல்ட்டு இதா போகிற மாதிரி இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது.
மக்களை டிவி சீரியல்ல கூட அப்படி வருதுங்க. இதெல்லாம் மக்கள் வந்து தானா குடும்பத்தோட இப்படி உட்காந்து பாக்குறமே அப்படின்னு அவனுக்கு அறிவு போகணும். பிள்ளையா பெத்த பொண்ணு பெத்த பிள்ளைய வச்சு இந்த மாதிரிலாம் பாக்கலாமான்னு சொல்லி அவனுக்கு அறிவு போகணும். அதெல்லாம் பார்க்க கூடாது. அவனுக்கு என்ன பண்ணணும்? அப்படி எல்லா பெத்தவங்களும் அதெல்லாம் வச்சு பார்க்கலாம் போக மாட்டாங்க. ஏதோ சில இளைஞர்கள் யாரும் இல்ல சமயத்துல அப்பா அம்மா வீட்டுல எல்லா சமயத்துல பாக்குறாங்களா கொள்றாங்க. இதனால வந்து பொதுவான மக்களுக்கும் நாட்டுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அது அவன் சொந்த இஷ்டம், சரிங்களா? இதை தடை பண்ணா நான் அந்த பிக் பாஸே பாக்குறதே கிடையாது. அதனால அதுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. அதனால அதை பத்தி கரெக்டா எதாவது சொல்ல தெரியல. பட் இது வந்து மக்கள் எல்லாம் வந்து பெத்த புள்ளையும் பொண்ணையும் வச்சுக்கின புள்ளைய வச்சு எப்படி அசிங்கமான விஷயம் எல்லாம் பார்ப்பான். டிவி சீரியலே ஏகமாகட்டும் வருது. அது அது என்னென்னவோ வருது கன்றாவிய டிவி சீரியல் எல்லாம்.
இந்த நிரந்தர டிஜிபியை நியமிப்பதில் தமிழக அரசு செய்யக்கூடிய அந்த மெத்தனம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் பல்வேறு குற்றங்களுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறதுன்னு எடப்பாடி அவர்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. பொறுப்பு டிஜிபி இருக்கிறாரு. அவர் நிரந்தர டிஜிபியை நியமிப்பதில் தமிழக அரசிற்கு என்ன தயக்கம் வருது?
இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருங்குற சமயத்தை டிஜிபியை மாத்துவாங்க, புரியுங்களா? அப்படி இவங்க போடுற டிஜிபியை மாத்திட்டு அவங்க வேற யாருன்னா டிஜிபி தேர்தல் கமிஷன் அவங்க சாதகமான டிஜிபியை மத்திய அரசுக்கு சாதகமான டிஜிபியை போட்டால் இவங்க தேர்தலை சந்திக்க முடியாது. வர டிஜிபி நம்மளுக்கு அகேன்ஸ்டா செயல்பட்டாலும் நம்மளை வெற்றி பெற முடியாத காரணத்துக்காக செய்யக்கூடிய ஒரு தந்திரம் தான் இது. டெல்லியில நடந்த இந்த வெடிகுண்டு என்பது அதனால் பாதிக்கப்பட்ட படுகொலை மரணமடைந்த மக்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து மத்திய அரசுடைய மிகப்பெரிய தோல்வி, உளவுத்துறையுடைய தோல்வி, உள்துறை அமைச்சருடைய தோல்வி. இவர்கள் இதற்கு பொறுப்பேற்று மோடியும் அமித்ஷாவும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் தங்கள் பதவிகளை. அப்போதுதான் மரணமடைந்த மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும். தங்கள் கடமைகளை செய்ய தவறியவர்கள். இவருடைய ஒரே நோக்கம் தேர்தலை மட்டும்தான். தேர்தல், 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 அதுக்குரிய பணிகளை செய்வது மட்டும்தான் அவருடைய நோக்கம். அதனால் நடந்த படுகொலைக்கு பொறுப்பேற்று அமித்ஷாவும் மோடியும் உடனடியாக தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கேட்டுக்கொள்கிறது.
இல்ல, எந்த விதமான நமக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் மத்திய அரசு மேல எப்படி சார் குற்றச்சாட்டு வைக்க முடியும்? இப்ப
ஏற்கனவே ஒரு மாத காலமாக 2000 கிலோ 3000 கிலோ அங்கங்க பிடிபட்டு இருக்கும் போது இவர்கள் சுதாரித்திருக்க வேண்டும். இவ்வளவு கிலோ கணக்கில் டன் கணக்கில் வெடிமருந்து கிடைக்கும் போது அப்போ ஏதோ மிகப்பெரிய தீவிரவாத சதி திட்டம் நடக்க போகிறது என்று உணர்ந்திருக்க வேண்டாம். அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவர்களை பாட்டு வெறும் தேர்தலை போட்டு மக்களை ஏமாத்தி பொய்யான வாக்கு கொடுக்கறதே உங்க வேலையா வச்சிருந்தாங்களே. அப்போ மக்களுக்கு பீகார் என்பது ஒரு தனி ஒரு ஸ்டேட் தான். ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவும் பாதுகாக்க வேண்டிய நீங்கள் அந்த பொறுப்பு நீங்க வந்து ஒரு மாத காலமாக பல்வேறு மாநிலங்கள், காஷ்மீர், ஹரியானா எல்லாத்துக்கும் உட்பட பல இடங்கள்ல வந்து ஆயிரக்கணக்கான கிலோ கணக்கான வெடிகுண்டு மருந்து கிடைக்கும் போது, ஏதோ இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய கிலோ கிடைக்கும் போது, ஆயிரக்கணக்கான கிலோ கிடைக்கும் போது, இதோ மிகப்பெரிய சதி நடக்க இருக்கிறது என்பது சுதாரித்திருக்க வேண்டும். உள்துறை என்ன பண்ணிருக்கிறது, உளவுத்துறை என்ன பண்ணிருக்கிறது, போலீஸ் என்ன பண்ணிருக்கு, இது எல்லாம் வந்து கட்டுப்படுத்தவர்கள் யார்? அந்த கட்டுப்படுத்த அதிகாரத்தில் இருக்கிற அமித்ஷா தானே. அப்போ அவருக்கு தான் அந்த பொறுப்பு. இந்த அடிப்படை அறிவுகள் உழவு கிலோ எல்லாம் வெடிமருந்து கிடைச்சிருக்கும் போது அப்போ இது இன்னும் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குது என்ற ஆராய்ந்து பார்க்காமல் அலட்சியமாக இருந்த விளைவுதான் இன்னைக்கு டெல்லி நடத்தப்பட்ட இந்த படுகொலை. அதற்கு பொறுப்பேற்று அவர் கண்டிப்பாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
வாக்காளர் திருத்த பட்டியலில் வந்து ஒரு 25% பேர் நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, 75 லட்சம் வெளி மாநிலத்தவர்கள் இணைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு வைகோ ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதற்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான
ஏங்க நான் அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்கேங்க, 2031 தமிழ்நாட்டை இந்திக்காரனுடைய ஆட்சி தான் இங்க. அதுக்கு அச்சாரம் தான் அந்த SIR. அதுக்கு அடிப்படை தான் 75 லட்சம் பேர்ன்றாரு இவர் வந்து. நீங்க வெளியே வரும்போது, வெளியிட்டு வரும்போது 2 கோடி பேர் இருப்பான் பாருங்க. இவர் வந்து 75 லட்சம் சொல்றேன், நான் சொல்றேன் 2 SIR முடிஞ்சு அந்த இது வெளியிடப்படும் போது 2 கோடி பேர் இருப்பான் பாருங்க. இன்னைக்கு 2 கோடி இருப்பாருமா, 2031 7 கோடி பேர் ஆயிடுவான். அவன் ஓட்டு போனா அவனே ஆட்சி அமைப்பான், தமிழ்நாட்டை தமிழ் அடிமையா கிடப்பான். இது இவங்க எல்லாம் வந்து பொய்யான கணக்கு சொல்லுகிறாங்க, 75 லட்சம் அந்த லட்சம் இந்த லட்சம்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் முழுக்க சொன்ன இவங்களுடைய திராவிட கட்சிகளோட தோல்வி மக்கள் தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால இவங்க குறைச்சி குறைச்சி சொல்லிட்டு இருக்காங்க.
கோவை மாணவி மீதான பாலியல் வன்முறை பலாத்கார விஷயம், தமிழகத்தின் மற்ற இடங்களில் நடைபெறக்கூடிய பெண்கள் மீதான வன்கொடுமைகள், இது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீரழிந்துவிட்டது. குறிப்பாக தமிழக காவல்துறை சீரழிந்து போய்விட்டது என்ற குற்றச்சாட்டு பொதுமக்கள் மத்தியிலிருந்தே வந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தை நம்ம நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுக்கு வந்து காவல்துறையை நம்ம பொறுப்பேற்க முடியாது. ஏன்னா
ஏன்னா இது குற்றம் செய்தவர்களே குற்றவாளிகளே காவலர்களா இருக்காங்க. திருவண்ணாமலை சம்பவம் ஆகட்டும் அல்லது 2 நாட்களுக்கு
அதான் சொல்றேன். அதாவது அந்த காவலர்களும் தண்டிக்கப்படும் வெளியே பயிரமைந்த நீங்க கோவையை கேட்டதுனால அதுக்கு சொல்ல வரேன். அதுக்கு வந்து காவல்துறை நம்ம பொறுப்பேற்க முடியும். ஏன்னா எங்கேயோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நடைபெற்ற ஒரு சம்பவம். சொல்ல போனோம்னா அதை பத்தி எல்லாம் சொல்லாதீங்க, அந்த பெண்ணை குறை சொல்ல போலீஸே வேற சொல்லிச்சு. அதனால நம்ம அதை விமர்சிக்க வேணாம் அந்த பெண்ணெல்லாம். ஆனா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல போயிட்டு ஒரு குற்றம் நடக்குதுன்னா காவல்துறையை பொறுப்பேற்க முடியாது. அதனால வந்து அது காவல்துறைக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. அதை மக்கள் சொல்றாங்கன்னா அது தவறு.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தந்து இந்த நேர்காணலுக்காக நேரத்தை வழங்கியதற்கு மிக்க நன்றி. நன்றி சார். ஜெயஹிந்த்.
நன்றி.